ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் என்கிட்ட கேட்குற விஷயம் வந்து அந்த ectopic pregnancy அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்க. அதாவது கருக்குழாயில் கரு தங்குவதால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், என்ன மாதிரியான சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும், அது மாதிரி ப்ரெக்னென்ட் ஆனவங்க வந்து எப்படி இருக்கணும், அது மாதிரி ஒரு டைம் வந்து எனக்கு ப்ரெக்னென்ட் ஆகிடுச்சு, ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன், இப்போ செகண்ட் டைமும் எனக்கு அதே மாதிரி இருக்குது, ஸோ அதை பற்றின ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணுங்கன்னு நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கீங்க. அது எல்லாமே ஒன்று ஒன்றா உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. ப்ரெக்னென்ட் ஆகுறது அப்படின்றது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்றது எல்லாருக்கும் முடிக்க முக்கியமான விஷயம். ஏன்னா கருத்தரித்த உடனே முட்டை கருப்பைக்கு போயிட்டு தன்னை நினச்சிக்கொள்ள ஒரு ப்ரொசீஜர் நடக்கும். கருக்குழாயில் இப்போது ஒரு பொண்ணு வந்து ப்ரெக்னன்சிக்கு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றப்போ அவங்க ஓவலேஷன் பார்த்து ஒன்றா இருப்பாங்க. அந்த ஓவலேஷன் பார்த்து ஒன்றா இருக்கும் பொழுது அந்த கருமுட்டை ஃபஸ்ட்டு ட்ராவலால் ட்ராவல்லாம் ஆகி போயிட்டு விந்தணு குழாய் இணைஞ்சு அது டக்குன்னு ஃபெலோபியன் டியூப்பில் போய் ஸ்டாப் ஆகும் இல்லைங்களா. ஃபெலோபியன் டியூப்பில் ஸ்டாப் ஆகி அதுக்கப்புறம் கருப்பையில் போய் அவங்க உட்காருவாங்க. மாறா ஒரு சில பேருக்கு வந்து அந்த ectopic pregnancy அப்படின்றப்போ கருக்குழாயில் கரு தங்கும் முறை தான் எக்டோபிக் கர்ப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழாயில் அந்த டியூப்ல வந்து தங்கிடும். இந்த கர்ப்பத்தின் போது கருவுற்ற முட்டை வந்து கருப்பையோட இணையாது. சில நேரங்களில் கருவானது அந்த ஃபிலோபியன் டியூப் அப்படின்ற குழாயில் பாதியில் அப்படியே ஸ்டாப் ஆகிடும், அங்கேயே வளர ஆரம்பிச்சிரும். இதை வந்து கருக்குழாய் கருத்தரிப்புன்னு சொல்லுவாங்க, சரிங்களா. சில நேரங்களில் இது அரி அரிதாக ஒரு சில பேருக்கு நடக்கும். கர்ப்பவாய் அடிவயிறு அல்லது கருப்பையில் கூட வளரலாம் ஒரு சில பேருக்கு. இது கவலைக்குரிய ஒரு நிலை. அப்படியே வலி, ரத்தப்போக்கு, வெடிப்பு இது மாதிரி உண்டாகி கருக்குழாயில் குழந்தை தங்குறதுக்கு ஆபத்து குறித்து ஒரு சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிருக்கணுங்க. அந்த கருவுற்ற முட்டையானது கருப்பை தவிர வேற எங்கேயும் சரியாக வளர முடியாது, ஒரு ஆரோக்கியமான குழந்தைய வளர முடியாது. இப்போ நீங்கள் எதுவும் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணாமல் இந்த ectopic pregnancy உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்போ கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் ஒரு சில விஷயங்கள் பண்ணணும், சரிங்களா. சரி, கருக்குழாய் குழந்தை வந்து கருக்குழாயில் தங்குவதற்கு என்ன காரணம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இந்த எக்டோபிக் ectopic pregnancy கர்ப்பத்துக்கு காரணம் தெளிவாக இல்லை அப்படின்றத சொல்லணும். சில நேரங்களில் கருக்குழாயில் கரு தங்குவது ஒரு சில காரணங்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு ஆல்ரெடி நீங்கள் வந்து ectopic pregnancy இருந்திருக்கீங்கன்றப்போ ரெண்டாவது குழந்தை தங்குறப்போ ஒரு சில பேருக்கு அதே மாதிரி தங்கலாம். இது ஒரு முதல் காரணம். ரெண்டாவது, உங்களுக்கு ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் அப்படின்றப்போ இல்லை அறுவை சிகிச்சை ஏதாச்சும் ஃபெலோபியனில் குழாயில் வீக்கம் ஏதாச்சும் வடுலாம் அங்கே இருக்குன்றப்போ அப்போ குழந்தை அங்கே தங்கிடுவாங்க. உங்களுக்கு ஹார்மோனல் காரணிகள் ஏதாச்சும் இம்பேலன்ஸ் அதிகமாக இருக்குன்னா கூட குழந்தை அந்த ஃபிலோபியன் டியூப்ல தங்கிடுவாங்க. மரபணுவில் ஏதாச்சும் அசாதாரணமாக உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்போ ஃபெலோபியன் டியூப்ல தங்கிடுவாங்க. பிறப்பு குறைபாடுகள் ஏதாச்சும் இருக்குது அப்படின்றப்ப குழந்தை அங்கே தங்கிடுவாங்க. ஃபிலோபியன் குழாயில் இனப்பெருக்க உறுப்புகளோட வடிவம் அந்த நிலையெல்லாம் அந்த வடிவம்லாம் சரியாக ஷேப்பாக இல்லைன்றப்போ அங்கே வந்து குழந்தை தங்கிடுவாங்க. இன்னும் ஒரு சில பெண்கள் புகைப்பிடிக்கிற பழக்கம்லாம் இருந்துச்சு அப்படின்றப்போ அங்கே வந்து குழந்தை தங்கிடுவாங்க, சரிங்களா. சரி, இது மாதிரி யாருக்கெல்லாம் மோஸ்ட்லி நடக்கிறதுக்கான சான்ஸ் அதிகன்ற சொல்கிறேன். தேர்ட்டி ஃபைவ் ஏஜுக்கு அப்புறம் ப்ரெக்னென்ட் ஆகுறவங்களுக்கு, இடுப்பில் அறுவை சிகிச்சை பண்ணவங்களுக்கு, வயிற்றுல அரிசி அறுவை சிகிச்சை பண்ணவங்களுக்கு, முன் முன்னாடி வந்து எனக்கு வந்து கருக்கலைப்பு நான் பண்ணிட்டேன்றவங்களுக்கு, இடுப்பில் அழற்சி நோய் ஏதாச்சும் இருக்கிறவங்களுக்கு, என்டோமெட்ரியோசிஸ் அப்படின்ற ஏதாச்சும் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி வந்து இது நிறைய ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்காக நிறைய டேப்லெட் வந்து ரெகுலராக எடுத்துக்கிறவங்களுக்கு, செயற்கை கருத்தரிப்பு மூலம் ப்ரெக்னென்ட் ஆனவங்களுக்கு, அதே மாதிரி முந்தைய கருவும் கருக்குழாயில் தங்கி இருந்துச்சு அப்படின்றப்போ, அதே மாதிரி நீங்கள் ஒன்றா இருக்கும்போதே உங்களுக்கு பா அந்த தொற்று வந்து அதிகமாக இருக்குன்றப்போ அந்த மாதிரி டைமில் ஃபெலோபியன் குழாயில் கட்டமைப்பு வந்து சரியாக இல்லை, முட்டை கருப்பைக்குள்ளே வந்து பயணித்து வரத்துக்கு ரொம்ப கடினமாக இருக்குன்றப்போ இந்த மாதிரி ஆளுங்களுக்குலாம் அங்கே தங்கிடும். இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குங்க. இன்னும் புது புது காரணங்களும் நிறைய வந்துகிட்டே இருக்குது. சரி, கருக்குழாயில் கரு வளரும் போது என்ன மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு தெரியுன்றதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இடுப்பு, தோள்பட்டை, கழுத்து பகுதியெல்லாம் கொஞ்சம் கூர்மையான வலிகள் இருக்கும். நார்மலாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ தோள்பட்டெல்லாம் வலிக்காது, இடுப்பு வலிக்கும், கழுத்து பகுதியெல்லாம் வலிக்காது. ஆனால் கருக்குழாயில் கரு தங்குறாங்க அப்படின்றப்போ இடுப்பு, தோள்பட்டை லைட்டாக உங்களுக்கு வலிக்க ஆரம்பிக்கும். அடி வயிற்றுல பாகத்தில் கடுமையான தாங்க முடியாத வலி இருக்கும். இது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப எல்லாருக்கும் லேசாக தான் வலிக்கும். கடுமையான தாங்க முடியாத அடி வயிற்றுல வலி இருக்கும். லேசாக முதல் கனமாக அந்த பிறப்புறுப்புலேருந்து அந்த ரத்தப்போக்கு வர ஆரம்பிக்கும். ரொம்ப மயக்கமாக இருக்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. மலக்குடலை ஏதோ ஒன்று உங்களை அழுத்துற மாதிரியே ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இப்போ நீங்கள் அந்த மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்றப்போ கண்டிப்பாக இந்த மாதிரி சிம்டம்ஸில் ஒன்று தெரிஞ்சால் கூட நீங்கள் டாக்டர் கிட்ட போகணும். சரி, கருக்குழாயில் கரு தங்கி இருக்கிறது எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த எக்டோபிக் அந்த கரு குறித்த சந்தேகம் உங்களுக்கு கிளியராக இருக்குன்றப்போ உடல், அதாவது நீங்கள் ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்கணும், அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். இது வந்து டிரான்ஸ்வெஜினல் அப்படின்றத சொல்லுவாங்க. யோனிக்குள்ளே ஒரு சிறிய கருவி சொருகுவாங்க. அப்போ மருத்துவர் கருப்பையில் ஒரு கரு இருக்கா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. உங்கள் ஹெச்சிஜி ப்ரோஜெஸ்ட்ரான் அளவை டாக்டர் செக் பண்ணுவாங்க. இது கர்ப்ப காலத்தில் இருக்க ஹார்மோனு. அந்த ஹார்மோன் அளவு குறைய ஆரம்பிச்சுன்றப்போ ஒரு சில நாட்களில் ஒரே மாதிரியாக இருக்கு. இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த ஹார்மோன் நாள்கள் செல்ல செல்ல அந்த ஹார்மோன் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும், அந்த ஹெச்சிஜி ஹார்மோன். பட் உங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் எல்லாமே இருந்துச்சு, நாள் போக போக அந்த சிம்டம்ஸ்லாம் குறைய ஆரம்பிக்கிற மாதிரியும் கிட் செக் பண்ணி பார்த்தா நெகட்டிவ் தெரிகிற மாதிரியும் நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து ஓகே கருக்குழாயில் கரு தங்கு தங்கியிருக்காங்கன்றதை கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி அந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்ஸ் பண்ணி பார்க்குறப்போ கர்ப்பகால அந்த சாக்கு இருக்குல்ல, அம்னாட்டிக் வாட்டர், அது இல்லை அப்படின்னா கூட கருக்குழாயில் கரு தங்கலை அப்படின்றதுக்கு தங்கியதற்கான அர்த்தம். சரிங்களா? அந்த பேர் அந்த வாட்டர், அந்த அம்னாட்டிக் வாட்டர் இருந்தால் இப்போ கருப்பையில் போய் கரு உட்காரணும், அதை சுற்றி அம்னாட்டிக் வாட்டர் உருவாகும். அப்படி அம்னாட்டிக் வாட்டரே கருப்பையில் இல்லைன்றப்ப குழந்தை அப்போ கருவிலே இல்லை, எங்கே இருக்காங்க, டியூப்ல இருக்காங்கன்றதை கண்டுபிடிக்கலாம். சரி, கருக்குழாயில் கரு தங்குனா உண்டாகும் ஆபத்துக்கள் என்ன தெரிஞ்சுக்கோங்க. கருமுட்டை விந்தணுவோட இணைஞ்சு கருக்குழாயில் தங்கி அதன் அதன் வழியாக பயணித்து கருப்புக்குள்ளே உள்ளே போயிட்டு இருக்கணும். அதான் ஒரு சீரான க்ரோத்து, அழகாக ஒரு குழந்தை வந்து நார்மலாக க்ரோத்தாகி வளருது. அது ஃபிலோபியன் குழாய் வழியாக மட்டுமே வளர்ந்தா கரு வளராது. அதோடு கருக்குழாயும் வெடிக்க செய்யலாம். அதனால தீவிர நிகழ்வுகளில் உடைஞ்சி கடுமையான உள் ரத்தப்போக்கு ஏற்படலாம். கொஞ்சம் அலட்சியம் பண்ணாமல் நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டல் போகணும். கருவானது தாய், இது கருக்கும் பாதுகாப்பு கிடையாது, தாய்க்கும் பாதுகாப்பு கிடையாது. இது கர்ப்பகாலம் முழுவதும் வளர்க்க முடியாது அந்த இடத்துல. ஏன்னா அந்த இடத்துல போய் கருப்பையில் குழந்தை இருந்தால் தான் அவங்களுக்கு ஆக்சிஜன், ஃபுட்டு, மாதம் மாதம் குழந்தை வளருவாங்க, வளர முடியும். அந்த டியூப் கொஞ்சம் சிறிய பகுதின்றது அங்கே போயிட்டு ஒரு மூணு கிலோ குழந்தை எப்படி வளர்க்க முடியும்? ஸோ உடனடியாக அந்த கருவை வந்து அங்கேருந்து அகற்றணும் டாக்டர் கிட்ட சொல்லிட்டு. இந்த சிகிச்சை முறையில் எக்டோபிக் கர்ப்பம் அப்படின்றப்போ டாக்டர்கிட்ட உடனே போகணும்.
உழனி சிக்கல் இல்லை, மருத்துவர் முடிவு செய்யலை அப்படின்னா ஃபெலோபியன் குழா வெடிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு சில மருந்துகளை அவங்க கொடுப்பாங்க. அப்போ எக்டோபிக் செல்கள் வேகமாக வளரும், உயிரணுக்களை வளர்ச்சி தடுக்கும் ஒரு மருந்து ஊசியெல்லாம் போட்டு உங்களை வந்து கிளியராக வச்சுருப்பாங்க. இப்போது கரு சிதை உங்களுக்கு அந்த மாதிரி ஊசி போட்டுட்டாங்க அப்படின்றப்போ தசைப்பிடிப்பு, ரத்தப்போக்கு, தசு கடத்துதல், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை அவங்க கண்ட்ரோலாக வச்சு டேப்லெட்லாம் கொடுத்து உங்களை மாதிரி ஒரு ப்ராப்பராக வச்சிருந்து அதுக்கப்புறம் கருக்குழாயில் கரு வளர்ச்சியை பொறுத்து அறுவை சிகிச்சை பண்ணலாம். அறுவை சிகிச்சை வந்து எல்லாருக்குலாம் பண்ண மாட்டாங்க, ஒரு சில பேருக்கு மட்டும்தான் பண்ணுவாங்க. அதாவது இந்த சிகிச்சையில் சிறிய கீறல் மாதிரி போட்டு ஒரு சிறிய கேமரா சொருவாங்க. அந்த அறுவை சிகிச்சை முறையில் கருவை அகற்றி ஃபிலோபியன் குழாயில் எதனா சேதம் இருந்துச்சு அதை சரி பண்ணுவாங்க. அந்த அறுவை சிகிச்சை ஃபிலோபியன் குழாயை சரி பண்ணிட்டாங்கன்றப்போ அடுத்த குழந்தை நிற்கிறப்ப ப்ராப்பராக நிற்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அது மாதிரி பண்ணி ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றப்போ லைட்டாக கீறல் தான் போடுறாங்க. அது பராமரிக்கிறது ரொம்ப சேஃபான விஷயம் தான். அந்த கீறல் குணமாகிற வரையும் காயிற வரையும் கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப சேஃபாக இருக்கணும். மறுபடியும் உடவு உறவில் ஈடுபடக்கூடாது. அந்த இடத்த அதிக அந்த ரொம்ப சேஃபாக இருக்கணும். ஒருவேளை அந்த கீறல் மாதிரி போட்டு உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்கன்றப்போ உங்கள் அதிகமாக ரத்தப்போக்கு இல்லை அப்படின்றப்போ துர்நாற்றம் வீசுது, உடம்பு ரொம்ப டெம்பரேச்சர் சூடாக இருக்குது, அந்த இடத்துல செவந்து போகுது, வீக்கமாக இருக்குது, இது மாதிரிலாம் அதுக்கப்புறம் உங்களுக்கு சிம்டம்ஸ் இருக்குன்றப்போ கண்டிப்பாக நீங்கள் போய் டாக்டரை பார்க்கணும், சரிங்களா? அதே மாதிரி அது மாதிரி உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்குன்றப்போ பத்து கிலோவுக்கு மேலே வெயிட்டை தூக்க வெயிட்டே தூக்கக்கூடாது. மலச்சிக்கல் ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கணும். நிறைய தண்ணி குடிக்கணும். இடுப்புக்கு ரொம்ப ஓய்வு கொடுக்கணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உறவில் ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி வந்து டேம்பன் ப எந்த எந்த இதுவும் பயன்படுத்தக்கூடாது. அந்த இடத்துல டச்சிங் செய்யக்கூடாது. அறுவை சிகிச்சை முடிந்த முதல் இரண்டு வாரம் வரை ரெஸ்ட் எடுக்கணும். ஓய்வுக்கு அப்புறம் நீங்கள் டாக்டரை போய் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஓகே சொன்னாங்க அப்படின்றப்போ நீங்கள் அடுத்த ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணலாம். சரி, குழந்தை வந்து கருக்குழாய் தங்காமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணுன்றதுன்னு கேளுங்க. ஒன்றுமே இல்லை, இது வந்து நம்ம கையில் கிடையாது, சரிங்களா? ஆனால் நம்ம கையில் இல்லைன்னா கூட ஒரு சில விஷயங்கள் பண்ணலாம். என்னன்றப்ப நீங்கள் ரொம்ப சுத்தபத்தமாக சுகாதாரமாக இருங்க. அதே மாதிரி நல்ல ஹெல்த்தியான ஃபுட்ஸ் வந்து சாப்பிடுங்க. உங்கள் உடம்புல எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து இப்படிங்கிற நார்மலாகவே ஒரு கர்ப்ப பரிசோதனை செஞ்ச பிறகு உங்களுக்கு வயிறு வலி, ரத்தப்போக்கு, உடல் ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்றப்போ உடனே நீங்கள் டாக்டரை பார்க்கணும். நார்மலாக ப்ரெக்னென்ட் ஆகிறவங்களுக்கு இது மாதிரி சிம்டம்ஸ் வரதுக்கு சான்ஸ் இல்லவே இல்லை. இது மாதிரி ஏதாவது அசாதாரண கர்ப்பமாக இருந்தால் தான் இது மாதிரி சிம்டம்ஸ் வரும். ஸோ இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே ஷேர் பண்ணிட்டேன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ ஒரு டைம் உங்களுக்கு கருக்குழாயில் பதிஞ்சிருச்சு, அதை நான் வந்து நல்லபடியாக எடுத்துட்டேன், இல்லை குழந்தையே வந்துருச்சு அப்படின்றப்போ நெக்ஸ்ட் டைம் எனக்கு அங்கேயே தான் குழந்தை தங்குமானா கிடையாது, அப்படியே தான் தங்கணும் கிடையாது. அது மாறத்துக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது.